ஏய் டோரா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் நல்லா இருக்கியா? நான் வந்து எங்கே போகலாம் இன்றைக்கி சுற்றுலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பழந்தமிழருடைய நீர்நிலைகளை பார்க்க போகலாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். ஹே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களே, வாங்க வாங்க எல்லாருமா சேர்ந்து போகலாமா?
அப்படியா? ஆமே.
இதுதான் புனற்குளம். அதாவது இயற்கையாக மழை வீழ்ச்சி மூலம் நிரம்பி ம நீர் மடை இல்லாமல் தானாகவே தண்ணீரை சேமித்து வைக்குமா. இது பாருங்க, ஆ அகழி கோட்டை, மன்னர்கள்லாம் கட்டியிருப்பாங்கள்ல கோட்டை, அதை சுற்றி அமைக்கப்பட்ட நீர் அரண்.
அப்படியா?
தண்ணியாலேயே பாருங்களா எவ்வளோ நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ஓஹோ, ஆமாம் ஆமாம்
இது அருவி, மலை மேலேருந்து அந்த தேங்கி இருக்கக்கூடிய தேக்க நீர் குத்திட்டு குதிப்பதாம். எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
இரு கரைகளுக்கு இடையிலையும் ஓடக்கூடியதை ஆறுன்னு சொல்லுவாங்களாம். பார்த்தீங்களா, ஆறு நம்மளாம் கூட பார்த்துருக்கோம்ல, அதுதான் ஆறு. ஆறில் குளிக்கிறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த ஆறு வந்து சேர்ற இடம்தான் இது வந்து கடல்.
ஐ, எவ்வளோ ஜாலியாக இருக்கு பார்க்குறதுக்கு.
அலையெல்லாம் வந்து நம்ம காலை தொடுறது எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அடுத்தது பாருங்களேன், கடலில் பக்கத்துலேயே தோண்டி கட்டின கிணறு, ஆழிக்கிணறுன்னு பேர் இதுக்கு வந்து.
ஜாலி.
ஆழிக்கிணறு, ஆழினா கடல் இல்லையா அது. அதுக்கு அடுத்தது பாருங்க, மணற்பாங்கான இடத்துல தோண்டி சுடுமண் வளையம் இந்த மாதிரி கட்டி இருக்கிறது உரை கிணறு.
ஐ, எவ்வளோ அழகா இருக்கு.
இது சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கல் அப்படி கட்டி வச்சு க சுவர் கட்டின கிணறு.
ஓ, அப்படியா?
ம் அங்கே பாருங்களேன், அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு.
இதில் நல்லா குளிக்கலாம் போல இருக்குதே.
ஆ குளிக்கலாமா?
ஜாலி ஜாலி.
போதும் போதும், வாங்க வாங்க, நல்லா இருக்குல்ல ஜாலியாக. ஆ இன்னும் நம்ம பார்க்கலாம் வாங்க, இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது.
ஓ, ஜாலி ஜாலி.
இது பாருங்க, ஆற்றுப்படுகையிலேருந்து அடியிலேருந்து நீர் ஊறு ஊறி எடுக்கிறது தான் அதை ஊற்றுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊற்றுன்னு சொல்லக்கூடியது இது ஊருணி, மக்கள் பருகக்கூடிய நீர்நிலை. அந்த தண்ணி மட்டும் பருகக்கூடிய நீர், குடிநீராக இருக்கக்கூடியது ஊருணி. இது அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தக்கூடியது. இளஞ்சி அப்படிங்கிறது பல வகைக்கும் பயன்படக்கூடியது இந்த நீர்த்தேக்கம். இதுக்கு பேர் இளஞ்சி.
ஓ, அப்படியா?
ஆ வாங்க வாங்க, இன்னும் போக வேண்டியிருக்கு.
ம், ஜாலி ஜாலி.
இது பாருங்க ஏரி. ஏரி உங்களுக்கு தெரியும்ல, அதான் அந்த வே வேளாண்மை பாசன அதுக்காகவே வச்சிருக்கக்கூடிய நீர்த்தேக்கம், வேளாண்மைக்காக பயன்படுத்துவாங்க. இது கண்மாயின்னு சொல்லக்கூடியது பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கக்கூடிய இன்னொரு பேர் தான், ஏரி தான், அதை கண்மாயின்னு சொல்லுவாங்க. பாண்டி மண்டலம்னா பாண்ட பாண்டியர்கள் ஆண்ட மதுரையை தலைநகராக கொண்ட பகுதிக்கு நம்ம பாண்டி மண்டலம்னு சொல்கிறோம்ல, அதுக்கு பே அந்த இடத்துல ஏரிக்கு பேர் கண்மாய்.
இது குட்டம், அதாவது பெரிய குட்டை, பெருங்குட்டைன்னு சொல்லக்கூடியது குட்டம் அப்படின்னு சொல்லுவோம், சொல்லக்கூடிய நீர்நிலைன்னு நம்ம தமிழர்கள் வச்சுருந்துருக்காங்க. இது குட்டை, சிறிய குட்டமாக இருக்கக்கூடியது. மாடு ஆடு இதெல்லாம் வந்து கால்நடைகள் எல்லாம் குளிப்பாட்டத்துக்காக வச்சுருந்துருக்காங்க குட்டை அப்படின்னு சொல்லி.
ஓ அப்படியா?
குளிப்பதற்காக வச்சுருந்துருக்காங்க. இது வந்து குண்டுன்னு சொல்லக்கூடியது சிறு குளம், நம்ம மனிதர்கள்லாம் குளிக்கிறதுக்காகவே வச்சுருந்துருக்காங்க.
ஓ, நல்லா ஜாலியாக குளிக்கலாம் போல இருக்குதே. ஜாலி ஜாலி.
இது பாரு, இது பாரு, ஐ குமிழி ஊற்று. அடி நிலத்துலேருந்து நில மட்டத்திற்கு அப்படியே கொப்பளிச்சிட்டு வருமா அந்த நீர் ஊற்று. இது வந்து குமிழி.
ஓ, பார்க்குறதுக்கே நல்லா இருக்கே.
குமிழி வந்து பாறையை குடஞ்சி எடுத்துகிட்டு வரக்கூடிய, எழும்பி வரக்கூடிய ஊற்று, பாறையை குடைந்து எழும்பி வரக்கூடியது. இது உவர் மண் நிலத்தில் தோண்டப்படக்கூடிய நீர்நிலை. உவர் மண்ணா உப்பு உப்பு மண், அங்கே தோண்டப்படக்கூடிய நீர்நிலை கூவல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது பாரு வித்தியாசமாக இருக்குல்ல, பூட்டை கிணறு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது வந்து கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. விவசாயத்துக்காக விவசாயிகள்லாம் இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தன்னுடைய விளைநிலங்களுக்கு தண்ணீர் இதன் மூலமாக பாய்ச்சக்கூடியது. இதுதான் பூட்டை கிணறு.
ஓ, அற்புதமாக இருக்குதே.
புறநானூறு கூட சொல்லுது பாருங்க, நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, நீரும் நிலனும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே குடப்புலவியனார் அப்படின்ற அந்த புலவர் அழகா அதை நமக்கு சொல்லியிருக்கிறார். நீரினுடைய அருமையை பற்றி விரிவாக நம்முடைய பழந்தமிழ் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே புறநானூரில் சொல்லியிருக்காங்க பாருங்க.
ஓ அப்படியா?
இப்போ ரொம்ப நல்லா இருந்ததுல்ல இந்த ட்ரிப்பு?
ம், ஜாலி ஜாலியாக இருந்தது.
ம், ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்தது இல்லையா நம்ம பழந்தமிழர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் பல இடங்கள் நாம பார்க்க போகலாமா?
போகலாம் போகலாம், அடுத்த காணொலியில் பார்க்கலாம். போய் tata, bye By.
Okay, jolly.